ஓ விஜய் டிவி உங்களோட மாஸ்டர் பிளான் இதுதானா? இதுக்கு தான் இந்த சீசன் வந்து அவ்வளவா நீங்க ஹைப்பே கொடுக்கலையோ, மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ற அளவுக்கு நீங்க எதுவும் செய்யலையோ அப்படிங்கிறது இப்பதான் தெல்ல தெளிவா நம்மளுக்கு புரியுது. ஏன் சொல்றேன் அப்படின்னம்னா, இப்ப ஒரு ப்ரோமோ வெளியே வந்தது, அதை வச்சுதான் வந்து இவ்வளவு கிளியரா சொல்றேன். அது மட்டும் இல்ல, இந்த bigg boss சீசன் நைன் வந்து ஏன் வந்து நிறைய ப்ரொமோஷன் வந்து விஜய் டிவி பண்ணவே இல்லை ஆரம்ப காலகட்டத்துல, இப்ப கடைசி நேரத்துல பண்றாங்க, அதுவுமே எடுபடல. ஏன்னா தமிழ்நாடு மக்கள் வேற பிரச்சனையில போய்கிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதியே வந்து இதுக்கு அவ்வளவா கால் சீட்டு, அதாவது இந்த ப்ரொமோ எடுக்கிறதுக்கு வந்து ஒரே ஒரு நாள் கால் சீட்டை கொடுத்து முடிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அது என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அது மட்டும் இல்லாம இந்த bigg boss சீசன் நைனுக்கு எக்ஸ் கண்டஸ்டன்ஸோட பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கு, அதை வச்சு ஏதாவது இந்த bigg boss சீசன் நைனை வந்து ஹைப் பண்ணலாமா அப்படின்ட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல ஃபுல்லா பாக்கலாங்க. அதுக்கப்புறம் கண்டஸ்டன்ஸ் எத்தனை பேர் வந்து ஃபர்ஸ்ட் டே லான்ச் டே அன்னைக்கு வந்து உள்ளுக்கு போக போறாங்க அப்படிங்கிறதையும் வந்து இந்த டீட்டெயிலா ஃபுல்லா அந்த வீடியோல பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி உங்கள்ட்ட நான் ரிக்வஸ்டா கேட்கறது அந்த ஒரு லைக் தான், அந்த லைக்கை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது தமிழ் டிவி சேனல்ஸ்லயே விஜய் டிவியோட ஷோஸ் வேற லெவல்ல இருக்கும். அதுக்கப்புறம் தான் மற்ற மற்ற சேனல்ஸ் வந்து இந்த ஷோவை காப்பி பண்ணி போடுவாங்க. அதே மாதிரி வந்து விஜய் டிவி தான் ஒரு ஷோ வந்து மக்கள்கிட்ட ரீச் பண்ணணும்னு நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழுது புரண்டாவது வேற லெவல்ல ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. அதுக்கு எந்த லெவலுக்கு வேணாலும் பண்ணுவாங்க. ஆனா இந்த bigg boss சீசன் எயிட் வர வந்து விஜய் டிவில இந்த ப்ரொமோ ரிலீஸ் பண்றதா இருந்தாலும் சரி, மக்கள்கிட்ட போய் வந்து ஹைப் ஏத்துறதுக்காக பல வித்தைகளை செய்வாங்க. ஆனா இந்த சீசன் நைன் வந்து ஆரம்பிக்கும் போதே வந்து மக்கள்கிட்ட அவ்வளவா ரீச் இல்லையே, ஏன் இப்படி விஜய் டிவி பண்றாங்கன்ட்டு நம்மளுக்கு பல கொஸ்டின்கள் இருந்தது. அதுக்கான விடையாத்தான் நேத்து ஒரு ப்ரொமோ வந்தது. எதுல வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் டிவில வரல, கலர்ஸ் டிவில வந்தது. ஏற்கனவே விஜய் டிவில ஃபர்ஸ்ட் போட்ட ப்ரோமோ தான். அதான் விஜய் சேதுபதி வந்து பார்க்க பார்க்க தான் வந்து புரியும், போக போக தான் தெரியும் அப்படின்னு சொல்றாருல, அத வந்து கலர்ஸ் டிவி லோகோவோட போட்டிருக்காங்க. என்னப்பா விஜய் டிவில தான் அதான் அந்த ஷோவே போட போறாங்களே, அக்டோபர் அஞ்சு சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து லான்ச் பண்ணி அதுக்கப்புறம் டெய்லி நைட் ஒன்பதரைக்கு போடுவாங்களே, இதுல என்ன கலர்ஸ் டிவில போட போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே விஜய் டிவில வந்து அன்சீன் சில விஷயங்கள் போடுவாங்க. அது இந்த டைம் விஜய் டிவில கிடையாதாங்க, கலர்ஸ் டிவில போட போறாங்களாங்க. அதாவது என்னன்னா அக்டோபர் ஏழுல இருந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு அன்சீன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து bigg boss சீசன் நைனோட நிறைய கிளிப்ஸ் போட போறாங்களாங்க. ஏற்கனவே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல நடந்ததான் போடுவாங்க. இருந்தாலும் வந்து டிவியில பாக்குற ரசிகர்களுக்கு வந்து அன்சீன்னா அது புதுசா இருக்கும் அப்படின்ட்டு அதை போய் பார்ப்பாங்க. அது விஜய் டிவில நைட்டு வந்து நார்மலா ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அன்சீன் சில விஷயங்கள் போடுவாங்க. அது இப்போ கலர்ஸ் டிவிக்கு கைமாறுது. அதனாலதான் விஜய் டிவி வந்து என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி இந்த டைம் விஜய் டிவி நம்ம மட்டும் வந்து எல்லா பிக் பாஸை வந்து ஃபுல்லா எடுத்து நடத்தினா பரவாயில்ல, டிவிங்கிற பாக்குறதுல கலர்ஸ் டிவிங்கிறது வந்து அடுத்த சேனல் எப்படியும் வந்து அதுக்கு தனி டிஆர்பி இதுக்கு தனி டிஆர்பி அந்த மாதிரிதான் இருக்கும். அதனால வந்து இந்த டைம் வந்து ரொம்ப ப்ரொமோட் பண்ணாததுக்கு இது ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னம்னா எப்பயுமே bigg boss ஒன்னுல இருந்து எயிட் வரை பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது நாளைக்கு முன்னாடி வந்து ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அட்லீஸ்ட் பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து இது நடக்க போகுது அது நடக்க போகுதுன்னு இவங்க சைட்ல இருந்தே சில விஷயங்கள் வந்து லீக் பண்ணுவாங்க. ஆனா இந்த டைம் வந்து எதுவுமே நடக்கல. சும்மா திரும்ப திரும்ப அதே கண்டஸ்டன்ஸ் தான் வரப்போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, இவங்க என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா கடைசி நேரத்துல போய் வந்து பயங்கரமா ப்ரொமோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா கடைசி ரெண்டு வாரம் நடந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து வேற கண்டென்ட் ரீச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது ஆரம்பத்துல போன வாரம் பூரா வந்து கேபிஒய் பாலா அவங்கள பத்தி வந்து நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கரூர்ல நடந்த அந்த சோகமான சம்பவத்தை பத்தி மக்கள் அது எதனால நடந்தது அப்படின்ட்டு அதுல ஆர்வம் ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி பார்க்கும்போது விஜய் டிவி வந்து இப்ப ப்ரொமோட் பண்ணி மக்கள்கிட்ட ரீச் பண்ணணும்னு நினைக்கும் போது கூட வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து மக்கள் வேற கண்டென்ட் பக்கம் போறாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்ப அவங்க யோசிக்கிறாங்க உங்களுக்கு, ஆரம்பத்திலேயே நம்ம எப்பயும் போல வந்து ஒரு நாற்பது நாளைக்கு முன்னாடி வந்து ப்ரொமோட் பண்ணிருக்கலாம், இப்ப கடைசி நேரத்துல வந்து இப்படி பண்ண முடியல அப்படின்ட்டு அவங்க சைடும் கொஞ்சம் வருத்தமா தாங்க இருக்காங்க. சரி, அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதியாவது வந்து இதுக்கு ப்ரொமோட் பண்றதுக்கு ரொம்ப மெனக்கட்டு இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே மெனக்கட்டல. ஒரே ஒரு நாள் கால் சீட் போட்டு அந்த போட்ட ஒரு ரெண்டு ட்ரெஸ் இருக்கு அதை மட்டும் போட்டு கிட்டத்தட்ட முப்பது நாளைக்கு தேவையான ப்ரொமோவை பூரா வந்து எடுத்து தள்ளிட்டாங்க. முக்கியமா என்ன, பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும். அந்த ஒரு வார்த்தையை வந்து ஒரு கிரீன் மேட்ல வச்சு எடுத்துட்டு அதையே வந்து வேற லொகேஷன்ல பண்ண மாதிரி வந்து எடுத்துட்டாங்க. இவ்வளவுதான் வந்து விஜய் சேதுபதியோட இந்த bigg boss சீசன் நைனோட ப்ரொமோஷனோட பங்களிப்பு இவ்வளவுதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. அதனாலேயும் வந்து நிறைய ஹைப் குறையதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா bigg boss சீசன் எயிட் போன சீசன், அந்த சீசன் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய கான்ட்ரவர்சி எல்லாம் கிடையாது, மக்கள்கிட்ட பெரிய இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இருக்காது. ஆனா இதுக்கு முன்னாடி சீசன் பாத்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் சீசன்ல ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியோ இல்ல வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து மக்களை பயங்கரமா அட்ராக்ட் பண்ணிருக்கும். அதே வந்து அடுத்த சீசன்ல நடக்குமா அப்படின்னு கேட்டு எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். ஆனா போன சீசன் வந்து என்ன அப்படின்னா பெரிய கான்ட்ரவர்சி கிடையாது, நார்மலா வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நீட்டா வந்து விஜய் சேதுபதி முடிச்சு வச்சுட்டதுனால வந்து இந்த சைடு வந்து இந்த டைம் அந்த மாதிரி தானே இருக்கும், விஜய் டிவி ப்ராடக்ட் தான் எடுக்க போறாங்க, அதுல ஒரு பட்டிமன்ற பேச்சாளரை வச்சுக்கிட்டு பேசி பேசியே பாதி ஷோ முடிச்சிருவாங்க அப்படின்ட்டு மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு இல்லாம போறதுக்கு ஒரு இது ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கப்புறம் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து உள்ளுக்கு வராங்களா, அவங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா ஒரு ப்ரோமோ விட்டுருந்தாங்க. என்ன ப்ரோமோ அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே புரியல அப்படின்ட்டு ஒரு மூமெண்ட்டை நீங்களே வீடியோ எடுத்து விஜய் டிவியை டேக் பண்ணுங்க அப்படின்ட்டு மக்கள்கிட்டையும் இன்ஃபுளுயன்சர்ட்டையும் வந்து இதை எப்படியாவது வந்து ரீச் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயம் பண்றாங்க. இதை என்ன வேற சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னம்னா இப்படி நீங்க டேக் பண்ற அந்த வீடியோவை லான்ச் அன்னைக்கு வந்து நாங்க வந்து விஜய் டிவிலே வந்து ஒளிபரப்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை யார் சொன்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ் கண்டஸ்டன்ஸ். எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் யாரு? நம்ம விஷ்ணு, சௌந்தர்யா, ஜெஃப்ரி, பிரியங்கா, ராஜு, ரியோராஜ் இப்படி வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸை கூட்டு வந்து அவங்க மூலம் சொல்ல வச்சு இது எப்படியாவது ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்ட்டு கடைசி இன்னும் இப்ப பிக் பாஸ்க்கு நாலே நாள் இருக்கையில கடைசி நேரத்துல இந்த மாதிரி ஒரு ப்ரொமோவை வெளியிட்டிருக்காங்க. இத ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி விட்டுருந்தா கூட வந்து மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு ரீச் ஆயிருக்கும். இந்த நாலு நாளைக்கு முன்னாடி வந்து அவன் அவன் வந்து தமிழ்நாட்டுல வேற பிரச்சனைகள் நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பாக்குறதுக்கே அவன் அவனுக்கு டயம் இருக்காது. அந்த மாதிரி இருக்கையில bigg boss சீசன் நைன் வந்து எப்படி எடுபடும் அப்படிங்கறத வந்து நம்மளுக்கு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஒருவேளை கண்டஸ்டன்ஸ் இந்த டைம் வந்து ஓரளவுக்கு வந்து கண்டென்ட் கொடுக்குறாப்ல, ஷோ வந்து இன்ட்ரெஸ்ட் படுத்துறாப்ல ஓரளவுக்கு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. வந்து இருபத்தி நாலு கண்டஸ்டன்ஸ் வந்து இப்போதைக்கு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்களா. அதுல வந்து லான்ச் டே அன்னைக்கு பதினெட்டு கண்டஸ்டன்ஸ் உள்ளுக்கு போறதாகவும் அதுக்கப்புறம் ஒயில் கார்டு வந்து ஆறு கண்டஸ்டன்ஸ் வந்து உள்ளுக்கு போறதா வந்து சொல்லியிருக்காங்க. எல்லா கண்டஸ்டன்ஸும் ஓரளவுக்கு விஜய் டிவி ப்ராடக்டா இருந்துமே வந்து ஓரளவுக்கு கேமை சுவாரஸ்யமா கொண்டு போறது, நிறைய சின்ன சின்ன கேம்ஸ், அதாவது இந்த பலூன் ஊதுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த ஏதாவது கட்டையை அடுக்கி விளையாடுறது, இந்த மாதிரி இல்லாம நல்ல மக்களுக்கு வந்து சுவாரஸ்யமா மக்கள் பேசுறாப்புல வந்து நிறைய கேம்ஸ் வந்து உள்ளுக்கு வச்சிருக்காங்க அந்த மாதிரி வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து கான்ட்ரவர்சி டாபிக் உள்ளு கொண்டு போறதுக்காக எல்ஜிபிடி கியூ இருந்தாலும் சரி, சில கம்யூனிட்டி சம்பந்தமான சில விஷயங்களா இருந்தாலும் சரி, அவங்க சம்பந்தமான சில கண்டஸ்டன்ஸும் உள்ளுக்கு விட்டுருக்காங்க. அதுக்கு சோசியல் மீடியால பயங்கரமா கான்ட்ரவர்சி ஆன பீப்புள் கண்டஸ்டன்ஸோட பேக்ரவுண்ட்ல வந்து அவங்க ஆரம்ப காலகட்டத்துல வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாங்க, அதை வச்சு மக்கள் வந்து பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் தான் இப்ப உள்ளுக்கு எடுத்து போட்டிருக்காங்க. அந்த கண்டஸ்டன்ஸோட நேம் ஓரளவுக்கு லீக் ஆயிருச்சு. அதை பத்தி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ, ஒரு பதினெட்டு கண்டஸ்டன்ஸும் அதுக்கப்புறம் ஒரு இருபத்தொரு கண்டஸ்டன்ஸும் போட்டிருக்கோம். அவங்க பேர் தான் ரிப்பீட் ஆகி வரும். இதுல இருந்து எப்படியாவது ஒரு வந்து seventy to eighty percentage contestants வந்துருவாங்க. ஏன்னா இதுல பூரா வந்து கான்ட்ரவர்சிக்கு பஞ்சமில்லாத கண்டஸ்டன்ஸ் தான் உள்ளுக்கு வந்திருக்காங்க. இப்ப bigg boss லவ்வர்ஸ் மற்றும் ரிவ்யூவர்ஸ் இவங்க என்ன நினைக்கிறாங்க, நீங்க வந்து ப்ரொமோஷன் பண்ணுவீங்களோ பண்ண மாட்டீங்களோ, கண்டஸ்டன்ஸை நல்லா கொண்டு வருவீங்களோ கொண்டு வர மாட்டீங்களோ, ஹோஸ்ட் நல்லா பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, எங்களுக்கு தேவை bigg boss சீசன் நைன் இன்ட்ரெஸ்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? இந்த சீசன் வந்து உண்மையிலே மக்கள்கிட்ட ரீச் ஆகுமா? அதுக்கான ஏதாவது வழிகள் பண்ணிருக்காங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பதினஞ்சு ப்ரொமோ வர விஜய் சேதுபதி இல்லாமே எடுத்து எடுத்து விட்டுருக்காங்க. ஏன்னா விஜய் சேதுபதி ஒரு நாள் தான் கால் சீட் கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு மட்டும் வச்சுக்கிட்டு மத்த வந்து இந்த ஸ்மால் ஆர்டிஸ்டை வச்சு நிறைய வீடியோக்களை எடுத்து போட்டுருக்காங்க. ஆனா அது அந்த ப்ரொமோலாம் வந்து மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு ஒன்றும் ரீச் ஆகல. ஏன்னா விஜய் டிவியோட அந்த bigg boss ப்ரொமோ ஒன்னு ரிலீஸ் பண்ணாலே எவ்வளவு வியூஸ் போகும், கிட்டத்தட்ட மில்லியன் கணக்குல போகும். ஆனா இது வந்து லேக்ஸை தாண்டதுக்கே வந்து ஒண்ணு முக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? உண்மையிலே உங்களுக்கு இந்த bigg boss சீசன் நைன் மேல ஆர்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம bigg boss சம்பந்தமான நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சோம்னா ஒண்ணு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஃபிஆர் இருந்தா ஃபாலோ பண்ணணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. அடுத்த ஒரு bigg boss சூப்பர் அப்டேட்ஸ்ல சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.